சரித்திரம் உண்டு. விட்டுருவான். உயர்ந்த பக்கத்தை.
ஆமாங்க, மீனாட்சி கல்யாணத்துக்கு அந்த தெய்வலோகத்துல இருந்து அந்த பூதகணங்கள் பூரா வந்து இருந்தாங்க.
ஆ.
அதுல ஒரே ஒருத்தர் மட்டும் சிவபெருமான் இந்த வடக்கு பகுதிக்கு காவலாக ஈஸ்வரனாக இருந்தார்.
ம்.
அவர்தான் முட்டை கோபுரத்து முனீஸ்வரன்.
ஆமா, அதே முட்டகோர் முனீஸ்வரர்.
ஆமா, அது முந்நூறு ஆண்டுகள் கட்டி பிடிச்சாங்க, கட்டவே முடியல.
ஆ,
அது கட்ட கட்ட இடிஞ்சு இடிஞ்சு விழுந்துச்சான். கடைசியில் நம்ம தேவகோட்டம் அமராவதி புதூரை சேர்ந்த வைரவநாகரம் அப்படின்ற இடத்துல அந்த செட்டியார் நாகப்ப செட்டியார் அப்படின்ற சகோதரர்களால அது கட்டி முடிக்கப்பட்டது.
ஆமா ஆமா ஆமா
அதனாலதான் அதுக்கு மொட்டை கோபுரம். ரொம்ப வருஷமா அதுல வந்து சிலையில கட்ட முடியல.
ஆமா.
அதனால ஆதி காலத்துல வந்து அதுக்கு மொட்டை கோபுரம்னு பேரு.
அது பதினஞ்சாம் நூற்றாண்டுல ஆயிரத்தி ஐநூத்தி அறுபத்தி எட்டு தொழிச்சு எழுபத்தி ரெண்டுல முடிச்சாங்க. கிட்டத்தட்ட எட்டு ஆண்டுகள் வைரம் நாகப்ப செட்டியார் கட்டினாரு.
ம் ஆமா, அந்த காலத்திலே அந்த மீனாட்சி அம்மன் கோயிலுக்கு எட்டு லட்சம் ரூபாய் செலவழிச்சாங்க அவங்க அந்த காலத்துல.
அதான் தெரியுது. இப்ப அதைத்தான் நான் சொல்றேன். இது யாரும் செய்ய முடியாது. இங்க காரைக்குடி பக்கத்துல இருக்க அமராவதியில இருந்து இங்க செஞ்சிருக்காரு.
முடியாது. வாங்க, நீ நீங்க என்ன நீங்க என்ன பேசுனீங்கன்னாலும் பேசலாம்.
பேசுவோம்ல.
வாங்க.
இப்ப நான் கேட்கிறேன், அதே மதுரை மீனாட்சி அம்மன் ஆலயத்துல எல்லா பக்கமும் கோபுரம் இருக்கு. மதுரை கிழக்கு வாசல் மட்டும் ரெண்டு கோபுரம் இருக்கு.
ரெண்டு கோபுரம் இல்ல, ரெண்டு வாசல்.
ஆ, வாசல் இருக்குல்ல, இருக்கு. அதுல வந்து ஒன்று கோபுரம்
அசுரன் அப்படின்னு ஒரு அசுரன் இருந்தாங்கன்னா நம்ம தமிழக பகுதியிலே, இந்த தமிழ்நாட்டு பகுதியில சமுதாசுரன் அழிக்கிறதுக்காக ராமன் வந்தாரு, அழிச்சிட்டார். அழித்த பிறகு அங்கே நீர் கங்கை தேவைப்பட்டது. அப்ப பார்க்கும்போது அகத்தியர் வழிபட்டு கங்கையை பூமிக்கு அடியில புதைச்சு வச்சிருந்தார். அப்ப என்ன பண்ணார் ராமர்? தன்னுடைய பானத்தால அந்த வைத்திருந்த அந்த ஆறை, அந்த அதாவது அந்த கமண்டலத்தை, அந்த குடத்தை எடுத்து ஆறாக மாற்றினார். அதனாலதான் அகத்தியர் வைத்திருந்த ஆறை ஆறா மாத்திரதால அதுக்கு வைப்பாறு அப்படின்னு பேர். அடுத்து பாண்டவர்கள் வனவாசம் வந்த போது நம்ம சதுரகிரி பகுதியிலே அங்க அர்ஜுனனால ஒரு ஆறு உருவாச்சு. அதனாலதான் அந்த ஆறுக்கு அர்ஜுனா நதி அப்படின்னு சொல்லி பேரு. இது இப்படி இருக்க இன்றைக்கு ஒரு ஒரு பெண்ணாகப்பட்டவள் நம்ம வள்ளி அப்படின்னு பேர். நம்ம என்ன பண்ணாங்கன்னா ஒரு சாணி கூடையை கொண்டு வந்து கொட்டுறாங்க. அப்படி கொட்டும் போது அந்த இடத்துல திருப்பி அந்த கூடையை தூக்கும் போது கூடையை தூக்க முடியல. என்னடா காரணம் அப்படின்னு பார்த்தா எத்தனையோ பேர் முயற்சி பண்ணி பார்த்தாங்க, முடியல. இறுதியாக அந்த இடத்தை தோண்டும் போது அதுக்குள்ள இருந்து ஒரு அம்மன் சிலை இருந்தது. அந்த அம்மன் சிலையை அங்கனையே அந்த இந்த பக்கம் இருக்க ஆத்துக்கு இந்த பக்கம் இருக்க ஆத்துக்கும் நடுவுல வச்சு கும்பிட்டாங்க. அதனாலதான் இரு கங்கைக்கும் நடுவில் இருக்கும் காரணத்தினாலே அந்த மாரியம்மனுக்கு இரு கங்கை குடியாள்னு பேரு.
இருக்கு. ம்.
இரு கங்கை குடியாள்னு சொன்னதுதான் இன்னைக்கு நம்ம இருக்கங்குடி மாரியம்மன் அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்கோம்.
ஆ.
நன்றி நன்றி.
நதி மூலம் ரிஷி மூலம், நதி மூலம் ரிஷி மூலம் பார்க்கிறார் அண்ணா. நதிகள் தோன்றி பொதுவாகவே உயர்ந்தது தாழ்ந்த வரும். பார்க்கிறேன், ஆஹா, இது இருக்கிற வரைக்கும் நமக்கு சக்தி. இவர் போயிட்டாருன்னா நமக்கு சக்தி எல்லாம் போயிருமே. படக்குன்னு அந்த தேவலோக ஆசாரி மயன் அவரை கூப்பிட்டாரு. கூப்பிட்டு வாயா, இதே மாதிரி எப்படி அச்சடிச்ச மாதிரி ஆறு லிங்கம் செய்யறாங்க. இதே மாதிரி அச்சடிச்ச மாதிரி ஆறு லிங்கத்துக்கு வந்து மொத்தம் அதோட சேர்த்து ஏழு லிங்கம் பூஜை கொண்டு நடுவில் சுத்தி வச்சு வளைச்சு விட்டாங்க.
ஏங்க, தேவலோக சிற்பி யாரு?
மயன்
அது அசுரகுல சிற்பி. அசுரகுல சிற்பி மயன், தேவலோக சிற்பி யாரு?
நீங்க இவர் சொல்றீங்க. ஏங்க பரவாயில்ல, கவனமா இருக்கிறீங்க. ஏன்னா விஸ்வகர்மா நீங்க அப்படி இல்லைங்க, விஷயத்துக்கு வருவோம்.
மாத்தி
ஏன்னா மயன் இருக்கு யாரு?
பார்த்து ரொம்ப சரியா பேசணும். ஒரு வார்த்தை கூட தப்பா பேசுனா திருப்பி கேட்பேன்.
வாங்க நீங்க கேளுங்க.
ஆமா,
அப்ப என்னாச்சு, இந்த இடத்துல ஏழு லிங்கத்தை பூஜைகளை வச்சு ஒரு சுதந்திரம் வைக்கிறேன். யாரு? முசுகுந்தனுக்கு இந்திரன். உள்ள போ, நீ கேட்ட லிங்கம் இருக்கு, மொத்தம் ஏழு இருக்கு. இந்த ஏழுல நீ கேட்ட சப்தலிங்கம் உண்மையான லிங்கம் எது, அதை எடுத்து வந்துட்டார். இவன் போனான், தெய்வத்தை கண்ணார கும்பிட்டான். எனக்கு நீ காட்சி கொடுக்கணும்னா அந்த நேரம் எந்த லிங்கத்தை கூர்மையாக பார்க்கும் பொழுது அந்த நேரத்துல கெவிலி சத்தம்னா ஒரு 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 அசரீரி கேட்ட உடனே இதுதான் கூர்மையா பார்த்து நான் தூங்கிட்டேன். இப்ப பேச முடியல, வாய் அடைச்சு போனேன். இந்திரன் இந்த கண்டுபிடிச்சான, உண்மையை கண்டுபிடிச்சானே, நாம தானே பேசுறவன் ஏமாத்த நினைச்சோம். இப்ப நம்ம ஏமாற்றி போய் வெளியாட்டா அவன் உண்மை கேட்டான். இங்க வாப்பா, நீ ஒண்ணு இல்ல, நீ கண்டுபிடிச்சாலும் ஏழு உன் பூலோகத்துக்கு கொண்டு வராட்டார். இப்ப ஏழு லிங்கத்தையும் பூலோகத்துக்கு கொண்டு வரணும். ஒத்த மனுஷன் எப்படி வர முடியும், எப்படி எடுக்க முடியும்? அப்படி கிடையாது. இந்த இடத்துல இருந்து ஏழு லிங்கத்தை நீயே அனுப்பி வச்சு என்னுடைய பூலோகத்தை பிரதிஷ்டை பண்றதுக்கு ஏற்பாடு பண்றான்ட்டார். அப்பதான் இந்திரன் பார்த்தேன், பிரம்மா ஒரு தேருக்கு அடித்தட்டாவும் சூரிய சந்திரன் சக்கரமாவும் இப்படி முனிவர்கள் தேவர்கள் எல்லாத்தையும் தேருக்குள்ள அத்தனை உருப்படிகளாக வச்சு அதை தேராக உருவாக்கி அந்த தேர் அப்படியே பூலோகத்துக்கு இறக்கினா ஏழு ஸ்படகங்களை. அதுக்கு பேர் தான் சப்த விடத்தலங்கள் வந்து பூலோகத்துல இறங்கி அதுதான் உண்மையான திருவாரூர் இருக்கக்கூடிய தியாகேசர் என்று சொல்லக்கூடிய தான் தேவலோகத்துல இந்திரன் இருந்தது. அதுதான் அங்கே உள்ளது. அதுக்கு பின்னால பக்கத்துல திருக்குவளை, திருவாய்மூர், திருநாகை காரணம், ஆஹ் திருவாய்ப்பாடி, அப்படி திருப்ப இப்படியெல்லாம் ஒரு ஆறு இலங்கைகளை இது பண்ணி அந்த சப்த விட தலங்களாக உருவாக்கி காட்டினான்.
இன்னும் ஒவ்வொரு இடத்துலயுமே அந்த சிவலிங்கத்தை வச்சார்.
இப்ப தேர் இங்க தேவலோகத்திலிருந்து இந்திரனாகப்பட்டவன் முசுகுந்த சக்கரவர்த்திக்கு சப்த ஏழு லிங்கங்களையும் கொடுத்து அனுப்பினால்தான் இந்த ஊருக்கு என்று பெருமை என்றால் அது திருவாரூர் இறங்கினால் தான். விண்ணிலிருந்து மண்ணில் வந்த தேர் திருவாரூர் தேர்.
மனிதரால் செய்யப்பட்ட தேர் கிடையாது.
அதனால் தான் ஆமா
எப்படி நம்ம அழகர் கோவில்ல இருக்கக்கூடிய கள்ளழகருடைய சிலை அபரஞ்சி என்று சொல்லக்கூடிய தேவ தேவலோகத்து சிலையோ அதுவும் கைப்பட்டு செஞ்சது கிடையாது.
ஆமா அப்புறம் ம் ம் ஆமா, அதனாலவே பூலோகத்துல இல்லாதது தேவலோகத்து விண்ணிலிருந்து மண்ணுலகத்துக்கு அனுப்பப்பட்டது.
அதே மாதிரி இதுவும் வந்து
அதில் தேவர்கள் முனிவர்களால் ஒன்று சேர்ந்து உருவமே கொண்டு வந்து தேராக வந்தால்தான் திருவாரூர் தேர் அழகு. இதுதான் இதுக்கு உண்டான விடை.
அழகு
வேற எங்கேயும் வர கிடையாது. எல்லா கோயிலும் பாருங்க, ஒண்ணு கிழக்கு முகம் பார்த்து போவேன். ஆனா மீனாட்சி அம்மன் மட்டும் நாலு வழி கோபுரமுக்கு பக்தர்களுக்கு நுழைவதற்கு அனுமதி உண்டு. இது ஒரு ஒரு கூடுதல் தகவல். அது ஒரு கேட்கணும். கிழக்கு மாநிலத்தில் மட்டும் ஏன் ரெண்டு வாசல் வைக்கணும்?
கிழக்கு பக்கம் மட்டும் ரெண்டு வாசல்
ஏன் வைக்கணும்? சொல்லுங்க பார்க்கலாம். கேளுங்கள், தட்டுங்கள், தேடுங்கள்.
கொடுக்கப்படும், திறக்கப்படும், கண்டடையலாம்.
கேட்டவன் கொடுத்தவன் கருணை, கேட்காம கொடுத்தவன் பாரி வல்ல, செத்து கொடுத்தவன் சீதக்காதி, கொய்து கொடுத்தவன் குணம் அல்ல.
சீதக்காதி.
இன்னைக்கு நான் கேட்கறது நீங்க கொடுக்கணும்.
ஏன் நீங்க கேட்டு நான் கொடுத்தா திருப்பி நான் கேட்பேனே நீங்க சொல்லுவீங்களா?
நீங்க திருப்பிக்கிட்டு கிடையாது, நேரம் கட்டது சரி, எப்படினாலும் கொடுக்கலாம்.
ஏன் திருப்பி ஏன் இப்படி நகைச்சுவை எல்லாம் பண்றீங்க?
கொடுக்கிற அப்படி கிடையாது.
வேற வேற வேஷம் போட போறீங்களா?
இல்லையே
இருக்கிற இடத்தை பொறுத்தளவுக்கு பேச கத்துக்கணும்.
இருங்க, இருக்கிற வேஷத்துக்கும் கோமாளி வந்து பெரிய சிறப்பு தெரியுமா?
அப்படி பேசுறவங்க அப்படி பேசணும். நான் தப்புன்னு சொல்லலையே.
மனிதன் மனிதன் மனிதன்
பெருமா பெருமாளே கோமாளியா வந்தாரு.
அதனாலதான் இன்னைக்கு கள்ளழகர் ஆத்துல இறங்கும் போது அந்த தண்ணி பீச்சக்கூடிய அத்தனை பேரும் கோமாளி வேஷம் போடுறதும் தண்ணி பீச்சுறோம்.
அப்படி கிடையாது.
வாங்க ஐயா கீதப்பிரியன் அவர்களே, கீதப்பிரியன் அவர்களே வாங்க.
மனுஷன் வாங்க.
ரொம்ப அதிகமான பேசக்கூடாது.
உங்களை உங்களை எதை பிடிச்சு கேட்பீங்கன்னா உங்களுக்கே தெரியாது.
வாய் இருக்காது, வாயை பிடிச்சி ரெண்டா சவுண்டு கிழிச்சு விடுவேன்.
ஏன் தெரியுமா?
எதை பிடிச்சுனா எதை பிடிச்சுனா என்ன அர்த்தம்?
மறுபடியும் நான் வந்தபடி தகவல் சொல்றேன்.
எதை பிடிச்சுனா என்ன அர்த்தம்?
எதை பிடிக்கணும்னு நினைக்கிறீங்க?
வாயை பிடிச்சு கிழிச்சு போடுவேனா? நான் உன்னை வாயை பிடிச்சு கிழிச்சு போடுவேமான்னு சொல்லுவேன்.
ஆமா ஆமா,
எதை பிடிச்சு கிழிப்பேனா?
ரெண்டு கையும் பிடிச்சது ரெண்டா பிடிக்கணும்.
அப்புறம் உங்களுக்கு எதுவுமே இருக்காது. புடிச்சு நல்லா வேற ஆடுத்து போடுவானே.
வாங்க பார்க்கலாம். அது கிழிக்கிற பொறுத்து இருக்கு.
இல்லாட்டி தூக்கி போட்டு தூக்கி போட்டு ஒத்த காலம் மிதிச்சு போட்டு புடுங்கி புடுவேன்.
நான் வேற ஓடிச்சு போயிருவேன். அந்த காலை இழுத்து உடைச்சு போயிருவேன்.
புடுங்கி புடுங்கி ஒழுங்கா பேசுறேன்.
நானு பிடுங்கி பார்ப்பான்.
கிழிச்சு புடுவேன், வச்சு புடுவேனா? நீங்க சொல்லுவீங்க, நான் செஞ்சு விட்டுருவேன்.
நீ பிடுங்க முடியாது, அத்தை பிடிங்க
பேசுறதுனா ஒழுங்காவே பேச தெரியும்.
சரி பேசுவா.
என்ன தொட்டு பேசினாலும் பேச தெரியும். ஒழுக்கம் இல்லாம பேசுறீங்க வச்சுங்க, உருப்படியா உசுரோட ஊர் வைக்கிற மாட்டீங்க.
ம் எனக்கு உசிரை பத்தி ஒண்ணு போனா இது போச்சுனா என்ன?
ஒழுக்கமா பேசு. இதை புடிச்சு திருப்பினா தொட்டு சரியான ஆம்பளை.
உயிரை பத்தி மனுஷன் ரொம்ப பேசாம
ஏய், சரியான ஆம்பளை. ஏய், இதை புடிச்சு ஓய் வாய.
நீ மட்டும் அதை பிடிச்சிட்டு பண்ண போயா வாய்.
நான் தப்பா பேசலையே உங்கள?
அப்புறம் என்னன்னு கேட்க?
நான் தப்பா பேசுறேன் உங்கள?
அப்புறம் உன் வார்த்தை என்ன?
வார்த்தைய நாகரிகமா பேச கத்துங்க.
நான் நாகரிகம் தான் பேச மாட்டேன்.
அதாவது கோபமா அதிரடியா பேசுறது வேற, நாகரிகம் ரொம்ப ரொம்ப முக்கியம்.
பேசிய அதுக்கு நாகரிகத்துக்கு நீ எனக்கு எடுத்து கொடுக்கல.
நீங்க கேட்டீங்க, நான் திருப்பி கேட்டுக்கிட்டேன்னு என்ன பண்ணுவீங்க? இப்ப நான் திருப்பி கேட்டுக்கிட்டேனே, நீங்க என்ன நல்லா சொல்லி புரியுங்க.
ஏமா எனக்கு ரொம்ப பேசாத.
ஒழுக்கமா பேசி கத்துங்க.
உங்ககிட்ட யாரு இந்த இடத்துல நான் இப்ப ஏன் பேசலாமா?
ஏய் இருங்க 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 இருங்க.
நாகரிகமா நான் பேசுனா உன்னை வந்த உடனே மீண்டும் இந்த மக்களுக்கு தெரியப்படுத்துறேன்.
என்ன நாகரிகம் பேசுனேன்? ம்
மீண்டும் புதுமை பெண்ணாக சிவரஞ்சனி அம்மையார் வருகை வந்திருக்காங்க.
அதை சொல்லுங்க, அது அவங்க சொல்லட்டும், அதெல்லாம் இருக்கட்டும்.
என்ன நடக்குது அப்படின்னு எச்சரிக்கையோட. அப்புறம் என்ன
கீழ பெரிய நாகரிகத்தோட முதல்ல பேசி பழக்குங்க.
இங்க பாரு, நாகரிகத்தை எனக்கு
சண்டை போடுறது வேற, சமண கோபமா பேசுறது வேற, வார்த்தைகள் வேற மாதிரி தப்பா போயிருக்கும்.
நாகரிகத்தை நீ எனக்கு கத்துக் கொடுக்காத.
இப்ப திரும்பி நான் கேட்டுக்கிட்டேன்ல, இது உங்களுக்கு தேவையா?
அதோட நிப்பாட்டு. நீ கேட்கிற கேள்வி பதில் சொல்ல முடியாது.
இருங்க. இப்ப நீங்க பேசுறீங்கல்ல, சரி, இந்த இருக்கு, இது என்னது?
ஆமா, இது என்னது?
இங்க இருக்க சன்னதி என்ன சன்னதி?
எது
நவ நவகிரகம் சன்னதி. நவகிரகத்துல சனீஸ்வரர் நாளைக்கு பேச்சியாரு.
இன்னைக்கு? இன்னைக்கு பயிற்சி நாள்.
அது நம்ம தமிழ் கணக்குக்கு வந்து சூரியன் உதிச்சாதான் நம்ம கணக்கு.
ஆமா, சரி.
நம்ம போய் பிள்ளைகளுக்கு சாதம் எழுதுங்க, ஆங்கிலக்காரங்களுக்கு தான் கணக்கு பன்னெண்டு மணி. நமக்கு சூரியன் எப்ப உதிக்குதோ அதுதான் தமிழ் கணக்கு. அப்பதான் நமக்கு சாதகம்.
அப்ப காலையில சூரிய உதய உதயவாதி நேரம் வந்து ஒரு மணிக்கு தான் போனா நான் கேட்கிறேன்.
அப்படி கிடையாது. எது?
இந்த இடத்துல முன்னோர்கள் மூத்தவர்கள் சாதகம் பார்க்கணும்.
ம்
அப்படி சாதகம் மோடி பிறப்பை என்ன குறிப்பை எழுதுற? அதிகாலை நேரம் ஆறு மணி ஏழு மணி ஆரம்பிக்கிறியா, இல்ல ஒரு மணிக்கு ஆரம்பிக்கிறியா?
யாரு?
சூரிய உதயாதி நேரம் கணக்கு சொல்றீங்களா?
ஏங்க பஞ்சாங்கத்துப்படி கணக்கணுங்க, பஞ்சாங்கத்துப்படி ஜாதகத்துப்படி கணக்குங்க.
அதைத்தான் கேட்கிறேன்.
நம்ம போய் அரசாங்கத்துல ஒரு வேலைக்கு சொல்றோம், பன்னெண்டு பத்துக்குள்ள பிறந்தா அந்த பிள்ளை மறுநாள் பிறந்தா அர்த்தம்.
அப்படித்தான் வரேன்.
அதெல்லாம் மறுக்கல. நான் சொன்னது நம்ம கணக்குப்படி. இன்னைக்கு நீங்க நாள்காட்டியில பாருங்க, சூரிய உதயம் ஆறு ஏழுக்கு, சூரிய உதயம் ஆறு அஞ்சுக்கு, அதுதான் நமக்கு கணக்கு.
அதைத்தான் கேட்கிறேன். தெரியுமா? தெற்கே இருந்து வடக்கு நோக்கி பாயும் ஒரே ஒரு ஆறு எங்கே? இன்று திண்டுக்கல் மாவட்டத்தினுடைய சிறுமலையிலே தோன்றக்கூடிய ஆறு தெற்கே இருந்து வடக்கு நோக்கி கரூர் பாலாத்து நோக்கி பாய்ஞ்சிக்கிட்டு இருக்கான். அதுக்கு பேர் தான் குடகனாறு.
பலவிதமான நதிகள் இருக்கான். நீங்க சொன்னது போல சிவனுக்கு பரமசிவனுக்கு பார்வதி மீனாட்சி கல்யாணத்துக்கு
என்ன இன்னும் எனக்கு ஆக நல்லா இருக்கிய இல்ல இங்க ஒருத்தர் கை தட்டினாரோ உடனே இவர் இவருக்கு கை தட்டுறார்.
இருக்கணும்.
சரி சொல்லுங்க.
ஆகாத வேலையில பிள்ளை பார்த்தா ஆத்தானே எப்படி கொண்டு பஞ்சாங்க பார்த்த பாப்பா என்ன பண்ண போகுது?
அப்படியெல்லாம் இல்லை. நான் நாலு கை தட்டினா ஆகாதா?
ஏன் நீங்க பேசும்போது நாங்க பேசும்போது கை தட்டுறாங்க? உங்களுக்கு எத்தனை சுருக்குன்னு வருது?
பேசுங்க. உங்களை யாரு பேச வேணாம்னா?
பேச வேணாம்னு சொல்லுது வேற. எனக்கு என்ன எது
நீங்க பேச வேணாலும் உங்க வாய் அப்படியே பிடிங்கி பேசுங்க.
உனக்கு எது நான் யாரு உன வாயை மட்டும் இல்ல முகரையோட பிடிச்சி சேர்த்து வச்சு விடுவேன். என்ன பத்தி தெரியாத.
யார் நீங்க?
ஏன்னா கண்ணுபுற மீன் நடுப்புற மீன் என்ன சண்டை தெரியுமா?
அப்படியா? நீங்க பிச்சை எடுத்துருவீங்களா?
பார்க்கலாமா?
தெரியுங்களா?
பார்க்கலாமா?
குட்டுத்தே தெரிச்சு போகும்.
புட்டுப்பதவி
யார்கிட்ட பேசுறோம், பேசுனா திருப்பி என்ன பேச்சு வரும் அப்படின்னு யோசிச்சு பேசணும்.
இங்க இருங்க. தெரிக்கிறத பத்தி நீங்க பேசக்கூடாது.
ஏன்
யாரை எங்க வைப்பு உலகத்தை தெரியுமா உங்களுக்கு?
சொல்லுமா?
பொதுவாகவே வாழ்க்கை என்பது வரவு செலவு.
ம் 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 எங்களுக்கு எப்பவுமே கொடுத்துதான் பழக்கம், வாங்கி எல்லாம் பழக்கம் கிடையாது.
நீங்க கொடுத்தீங்கன்னு வச்சுக்கோங்க, பாக்கி கிட்ட கொடுக்கற என்ன கொடுப்பேன், வட்டி மூலமா சேர்த்து கொடுப்பேன். அப்ப நீங்க தாங்க முடியுமா? அப்படி கிடையாது.
அதை நீங்க இருக்கவங்க.
வாங்குற வாழ்க்கை கிடையாது.
ஏன்னா சொக்கருக்கு மீனாட்சிக்கும் கல்யாணம். கல்யாணத்துல எத்தனையோ பேர் சாப்பிட வந்தாங்க. வந்த அத்தனை பேருக்கு உணவளித்தாங்க மீனாட்சி அம்மா. அப்படி உணவளிக்கும் போது சொக்கரை பார்த்து அப்படி திருப்பி கேட்டாங்க ஒரு சின்ன எகத்தாளத்தோட, என்னங்க இவ்வளவு பேர் சாப்பிட வர்றாங்க, உங்க வீட்டுல இருந்து எத்தனை பேர் வருவாங்க சாப்பிட அப்படின்னு அவருக்கு நறுக்கு ஆகி போச்சு. ஏன்னா சிவன் யாரு? ஆதியும் அந்தமும் இல்லாத அருட்பெரும் ஜோதி இல்லையா? உடனே என்ன பண்ணாரு? நந்தி பகவானுடைய அம்சமாக குண்டோதரன் அப்படின்னு ஒருத்தரை உருவாக்கி அனுப்பிட்டார். இவர் வந்தாரு, மீனாட்சி வீட்டுல இருந்து அரிசி பருப்பு அண்டா கூட சோறு குழம்பு அத்தனை தூக்கி போட்டு முழுங்கினாரு. இருந்த தண்ணியை பூரா குடிச்சாரு, பத்தல. இறுதியாக தண்ணி தண்ணி தண்ணின்னு வந்தாரு. வந்தாரு சிவன், வைதா கையினாரு. வைகை அப்படின்னு சொன்னதுனாலதான் நம்ம ஆறுக்கே வைகை ஆறு அப்படின்னு சொல்லி பேர் வந்ததா சொல்றாங்க. அது மட்டும் இல்ல, மதி மதுரையில இன்னொன்னு கிருதுமாய் என்று சொல்லக்கூடிய கிருதா நதி, ரெண்டு ஆறு ஓடக்கூடியது எங்க இருக்கு அப்படின்னா அதுவும் இங்கதான் இருக்கு.
ஆமா, பெருமாள்.
நீங்க சொன்னீங்கல்ல அந்த சிறுமலையில ஆறு ஓடுதுன்னு, அதுக்காக இப்படி ஆறு ஓடுறதுக்கு கதை இருக்குன்னு சொல்லுங்க.
ஏன்னா நீங்க சொல்ற கிருதுமா நதி அப்படியே ஆகாயத்திலிருந்து பார்த்தா இரண்டு பக்கமும் கடந்து நடுவில் நாகர் நகரத்தை சுற்றி பெருமாள் கோயிலை வச்சு மாலை இட்ட மாதிரி தெரியும் கிருதுமா நதி தோற்றம்.
ம். அதனாலதான் கிருதுமான்னா செயற்கை மாற்று.
இது ஏற்படுத்தினது யாரு?
யாரு?
யாருடைய காலத்துல? திருமநாயக்கர் காலத்துல.
ம்.
ஆனா அந்த திருமநாயக்கர் ஏன் ஏற்படுத்தின விஷயம் தெரியுமா உங்களுக்கு?
திருமலை நாயக்கர் அதை மட்டும் ஏற்படுத்தல. முதல்ல வந்து இன்றைக்கு இருக்கக்கூடிய சித்திர திருவிழா அப்படின்றத உருவாக்குனது திருமலை நாயக்கர் தான். ஆதி காலத்துல சித்திர திருவிழான்றது அழகர் கோவில்ல தான் நடந்தது. அழகர் கோவில் தானே சித்திர திருவிழா.
ம் ம்
மதுரையில மீனாட்சிக்கு வந்து சித்திர திருவிழா கிடையாது, மாசி திருவிழா தான். மாசியில தான் மீனாட்சிக்கு திருக்கல்யாணம். அந்த சித்திர மாசம் மாத்தி வச்சவர் யாரு? திருமலை நாயக்கர் தானே.
திருமநாயக்கர் தான்.
ஏன்னா நானூறு ஆண்டுகளுக்கு முன்பாக இந்த சைவம் வைணவம் என்ற பெருமாளை கும்பிடுறவங்களும் சிவனை கும்பிடுறவங்களும் ஒன்னாக இணையணும்.
ஆமா.
இந்த தானிய போக்குவரத்துல விற்பனையான பிறகு எல்லா மக்களும் ஒன்றாக்கணும்னா வியாபாரம் வணிக விஷயம் நன்றாக நடக்கும்.
ம்
இந்த ரெண்டு பேரும் சண்டை போடக்கூடாது அப்படின்னு பலதரப்பட்ட. அது மட்டும் இல்ல, மீனாட்சி கோயில்ல மாடி மாசி மாசம் நடக்கிற திருவிழாவுக்கு தேர் கட்டி இருக்கிறது.
ஆள் பத்தாதான். அதனாலதான் அப்ப அங்க இருந்து அழகர் கோவில்ல இருந்து சோழவந்தான் பக்கத்துல இருக்க தேனூர் அப்படின்ற தேனூர்ல தான் அழகர் முதல் ஆத்துல இறங்கணும். ஒரு நானூறு வருஷத்துக்கு முன்னாடி பெரியவங்களுக்கு தெரியும்.
நடந்தது. ம்
அப்ப அதுக்கப்புறம் தான் இங்கே அதை மாத்தி இன்னைக்கு நம்ம கோழிப்பாளையத்துக்கு கீழே இருக்க அந்த இடத்துல அழகரா ஆத்துல இறங்க வச்சார். அதனாலதான் இன்னைக்கு பாருங்களேன், அந்த சோழவந்தான் பகுதியில அழகர் செல்லும் போது அவருக்கு அபிஷேகம் செய்யறதுக்கு அலங்காரம் செய்யறதுக்கு ஒரே ஒரு இடத்துலதான் எல்லா வசதியும் இருக்குமா. அதனாலதான் அலங்காரம் செய்ய நல்ல ஊர், அந்த ஊருக்கு அலங்காநல்லூர் அப்படின்னு சொல்லி பேர் வந்துச்சு. இன்னைக்கு உலகம் பூரா ஜல்லிக்கட்டுக்கு அந்த ஊரை நம்ம பெருமையா சொல்லிக்கிட்டு இருக்கோம். அப்ப இப்படிப்பட்ட இன்னைக்கு பாருங்களேன், எல்லா மண்டப படிக்காரங்களும் அழகருக்கு பணம் கட்டுவாங்க அழகர்களுக்கு.
ம்
ஆனா அழகரே மண்டபம் படி கட்டுறது எங்க பணம் அப்படின்னா அது தேனூர் தான். அப்படி தேனூர் அப்படி தேனூர்ல மண்டப படி கட்டி அந்த மண்டூகம் என்ற முனிவருக்கு மோட்சம் தந்து அமரும் இடம் செல்லும் இடம்.
வரி கட்டுறது இன்னமும் அரசுக்கு
அதனாலதான் அதுக்கு ஆதி காலத்திலே மண்டூர்னு பேரு, அடுத்து மண்டியூர்னு பேரு. இப்ப அதைத்தான் நம்ம வண்டியூர் அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்கோம். அப்ப ஒவ்வொன்றிலையும் ஒவ்வொரு காரணம் இருக்குல்ல.
கண்டிப்பா இருக்கு இல்லையா? நீங்க சொன்னா அந்த பாண்டியர் வம்சாவளி தோற்றத்துக்கு பின்னால மதுரை ஆண்ட மன்னர்கள் எத்தனை பேர் இருந்தாலும் திருமலை நாயக்கருக்கு மட்டும் ஒரு முக்கியத்துவம் கொடுத்தாங்கன்னா இந்த தென்பகுதியை விளைவிப்பதற்கு முக்கிய காரணம் திருமலை நாயக்கர். அதுக்கு ஒரு எடுத்துக்காட்டு தான் இந்த கிருதுமா நதி இருக்கு இல்லையா? இந்த கிருதுமா நதி தோன்றி தன்னுடைய தங்கச்சியாகப்பட்டவள் யாரு? திருமலை நாயக்கருடைய தங்கச்சி திம்மச்சி இருக்கா இல்லையா? திம்மச்சியை கட்டி கொடுத்தவங்க அந்த ஊருக்கு பேரு திம்மாபுரம். தான் தங்கச்சி வாழக்கூடிய பகுதி இந்த விருதுநகர் மாவட்டத்துல அன்னைக்கு ஆட்டுக்கால் படுகை கிடையாது, பூரா மாணவர் விவசாயமா இருக்கு. எப்படியாவது இங்க வெளிநாடுகள் விளைய வைக்கணும் அப்படின்னு அடிப்படை கருத்தது தான் தங்கச்சி போறக்கூடிய ஊருக்கு தன்னம்பிக்கையோட கொண்டு போகணும்னு சொல்லி அன்னைக்கு காய் வெட்டி அந்த கால்வாய் வெட்டி தண்ணியை கொண்டு வந்தேன். அதனால கிருதுமாநதி வாயில கூடி தெளிப்பான ஊர் திம்மாபுரம் சொல்லி இந்த பேர் வந்துச்சு. இது இன்னைக்கு சரித்திரத்துல.
அப்படி பார்க்க போனோம்னா திருமலை நாயக்கருடைய காலத்துல அவர் அரண்மனை கட்டுறதுக்காக வேப்பம் முழுத்து கருப்பட்டி பட்டு அதே மாதிரி கரும்புச்சாறு இடம் தடத்தை தான் இன்னைக்கு பழங்காநத்தம் பகுதியில மாடக்குளம் அப்படின்னு சொல்றாங்க. அந்த மாடக்குளத்துல இருந்து வாக்கியா வெட்டி தான் திருமலை நாயக்கர் அரண்மனைக்கு கரும்பு சாறு வந்துச்சான். அங்க நம்ம வண்டியூர் மாரியம்மன் தெப்பக்குளம் அங்கதான் மண் எடுத்தாங்க.
ம் ரொம்ப ரொம்ப தெளிவான விஷயங்கள் நம்ம இருக்குது.
அப்படி மண் நிறைய விஷயம் இருக்குங்க.
மதுரையை பற்றி
அப்படி மண் எடுத்து தோண்டும் போது உள்ள இருந்து பிள்ளையார் எடுத்தாங்க. முக்குருணி பிள்ளையார் வந்தாரு.
ஆமா
அந்த தெப்பக்குளம் பார்த்தோம்னா ஆயிரம் அடி நீளம், தொள்ளாயிரத்தி ஐம்பது அடி அகலம், அதுல பனிரெண்டு படித்துறை உண்டு.
ஆமா உண்மைதான்.
அவரால் உருவாக்கின இடம். அதனாலதான் இன்னைக்கு தெப்போற்சவம் அப்படின்றது திருமலை நாயக்கர் பிறந்த நட்சத்திரமான தைப்பூசத்தன்னைக்கு அந்த தெப்போற்சவம் நடக்கும்.
அதான் தெப்ப திருவிழா.
நினைவார்த்தமா. ஆமா.
ஆக மொத்தத்துல ரொம்ப சிறப்பு தான் மதுரை.